Jallikattu Jallikattu.
கேடி பாப்பாய்ஸ் நண்பர்கள் மற்றும் மல்லாத்து பிரதர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த வாடி வாசல்ல நிக்கிறோம், கொஞ்சம் ஒதுங்கிருங்க ஐயா. வாடி வாசல்ல நிக்கிறோம், கொஞ்சம் ஒதுங்கிருங்க. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் பி மூர்த்தி அவர்களையும், சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களையும், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் தனராஜ் அவர்களையும், திரு பரந்தாமன் அவர்களையும், முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் டி ரகுபதி பிஎஸ்சி அவர்களையும், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சி செந்தில்குமார் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். டீம் வந்துருச்சு மாட்டக்கண்மை. மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் குளமங்கலத்தை சேர்ந்த திருப்பதி அவரது காலை உடனடியாக கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு பாலமேடு பூக்கடை குமார் நண்பர்கள் மைதானத்துக்கு வந்து விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுரை மாவட்டத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சருமாகிய பி மூர்த்தி அவர்களையும், சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களையும் மற்றும் ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளையும் வருக வருக என்று விழா கமிட்டியாளர் சார்பாக பாப்பாய் நண்பர்கள் மற்றும் மல்லாத்து நண்பர்கள் சார்பாகவும் அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை துவக்கி வைத்து சிறப்பு செய்ய வருகிறது காத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுரை மாவட்டத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளர் வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் பி மூர்த்தி பி அவர்களையும், சோழவந்தான் சட்டமன்றத்துடைய உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களையும், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தனராஜ் அவர்களையும், திரு பரந்தாமன் அவர்களையும், அண்ணன் ரகுபதி அவர்களையும், மாவட்ட இளைஞருடைய துணை அமைப்பாளர் செந்தில்குமார் அவர்களையும் மற்றும் அமைச்சர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை தலைமையேற்று நடத்தி வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மல்லாத்து நண்பர்கள் சார்பாக கேடி பாய் நண்பர்கள் சார்பாக மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
செயலாளர் பத்திர பதிவுத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் பி மூர்த்தி பி அவர்களையும், சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களையும், மேலும் அவர்களது வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்களையும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறார். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை. அப்ப முதல்ல வடத்தை கட்டிருங்க, கொஞ்சம் டைட்டா கட்டிருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் குளமங்கலம் திருப்பதி அவர்களது மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்கு பத்திர பதிவுத்துறையினுடைய அமைச்சரும் வணிகவரித்துறை அமைச்சருமாகிய தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு பத்திர பதிவுத்துறையினுடைய அமைச்சருமாகிய நம்பி மூர்த்தி அவர்களும், சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களும், டீம் கேப்டன் ரெடியாப்பா? டீம் கேப்டன் மாட வைக்கலாமா? மற்ற சப்சியெல்லாம் உட்காந்துருங்க. தம்பி இங்க முன்னாடி இருக்கிறாள் இங்க வந்துருங்க. அண்ணே முன்னாடி இருக்கிறாள் யாரு? தயவு செய்து இங்க யாரும் மேடைக்கு முன்னாடி யாரும் நிற்க கூடாது, எல்லாரும் உட்காந்துருங்க. டீம் கேப்டன் மாட வைக்கலாமா? தம்பி மாட இருக்கும் தம்பி யாரு இங்கிட்ட எல்லாரும் இங்கிட்ட வந்துருங்க.
Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய வணிக வரி பத்திரப்பதிவுத்துறையுடைய அமைச்சர் மதுரை மாவட்டத்தினுடைய ஜல்லிக்கட்டு நாயகர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களுடைய தலைமை ஏற்பாட்டில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாலமேடு பூக்கடை குமார் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குளமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடமா, இல்லை அதே மதுரை மாவட்டம் பாலமேட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கேடி டாப் பாய்ஸ் மற்றும் அலங்கை மல்லாத்து நண்பர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு மதுரை மாவட்டத்தினுடைய ஜல்லிக்கட்டு நாயகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல்மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களுடைய தலைமை ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ஓட்டினா இல்லையா? ஓட்டி வீரர்கள் வெற்றி பெற்றதா இருக்கிறது. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. பாலமேடு பூக்கடை குமார் நண்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க.
தற்சமயம் களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த.